தாயே உன்னை தொழுதேன் அருள்வாயே.
கோமதம்மா தாயே உன்னை தொழுதே அருள்வாயே.
பாடுவேனம்மா.
கோவையாலே உன் புகழை பாடுவேனம்மா.
பாடுவேனம்மா.
பட்டனியா உரித்தார்.
பத்தினியே உரைத்தார்.
பாஞ்சாலர் தவத்தாடி பட்டணியா உரித்தார்.
பாவையாலே உன் புகழை பாடுவேனம்மா.
பாவையாலே உன் புகழை பாடுவேனம்மா.
பாவையாலே உன் புகழை பாடுவேனம்மா.
பாவையாலே உன் புகழை பாடுவேனம்மா.
அங்கனியே பிறந்தாய் ஐவர்களை மறந்தாய்.
அக்கனிலே பிறந்தாடி ஐவர்களை வந்தார்.
அருகினியே உன் புகழை பாடுவேனம்மா.
அருகிலேயே உன் புகழை பாடுவேனம்மா.
அருகினியே உன் புகழை பாடுவேனம்மா.
அருகிலேயே உன் புகழை பாடுவேனம்மா.
ராஜராஜர்கள் போன்ற ராஜன் கரிபதானே. ராஜராஜர்கள் போன்ற ராஜன் கரிபதானே.
ராஜராஜங்கள் போன்ற ராஜகரிபனானே.
ராஜன் கரிபதானே. மன்னன் சொல்லுவதாகினே என்னுடைய ராஜன் வீரன் கொள்ளுவதாகினே.
ராஜகோலவதாகியே சூரியரசே கொலவதாகியே
ராஜன் கொள்ளுவதாகினே சூரிய ராஜன் வீரன் கொள்ளுவதாகினே.
சூரியரசே கொலவதாகினே.
வீரமுடியா.
கட்டுறா டி யாரா கட்டுறியா?
ஏய் யாரா வண்டி அது எட்ரா பியா அதுக்குள்ள.
யாரா இவன் யாரா
ஏய் காத்தால பேயலி.
இவன் மாதிரி சிவப்போச்சில கரைக்கிட்டு வந்து அப்படி வந்துக்கிறான் பாரு. கட்டுறா மாதேஷா.
ஏய் இங்க வரையிலே பாரு வாயா.
ஊருக்கு பக்கம் போயிருக்கோம்.
என்ன பண்றா?
எப்படி கட்டுற? நல்லா கட்டுறான்.
வாடா கழுத்தாமிக்கிட்டடா.
முன்னாடி வந்து கட்டுற பாக்கலாம்.
ஏய் நீ யாரா அது?
ஹலோ
இது கழுத்து காமிக்குன்னு சொல்றாங்க.
இல்ல நீ கலத்துமானா?
கொண்டு போனாண்டியா இல்ல?
டேய் கொழுப்பு. போடு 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 போடு.
அடே உங்க அப்பா.
அடங்காயத்துல வந்தவன்.
போடா, நீ எட்டா போய் தொலைங்கடா.
வெறிக்கூதியா என்னடா நேரத்தில் வரீங்க அப்புறம்?
போய் தேனே கண்ணு காட்டிங்களா?
ஏய்
மேனேஜர் அடிச்சு போட போறீங்க.
அப்படி இருந்தாலும்
போ போ.
ஆமாங்க, அதான்.
ஜெய் இப்படி பார்த்தா சத்தமா வந்திருக்கிறது.
ஆமா ஆமா ஆமா, வந்திருக்கிறிய யாரு?
நான் யாரு யாரு
அப்படி நல்லா இருக்குதப்பா உனக்கு.
ஏன்னா கேட்டாடா?
என்ன தெரியாத நான் குளத்திற்கு வந்தீங்க.
ஏய்
என்னத்துக்கு
கேவலப்படுத்துறான் கேவலப்படுத்துறான், அப்படி கேவலப்படுத்துறான்.
போதும் போதும் போதும்.
அதான்
இவனும் நல்லா அடிக்கிறான்டா விட்டு விட்டு.
சும்மா சாதாரணமான ஆள் இல்ல.
ஆளு பார்த்து எப்படிங்க எப்படி இருக்குது காசு பாடுறா? அதே ஒரு போட்டா ராஜா.
மகாராஜா.
எடுத்துடா,
அதே எடுத்துக்குது.
அப்படி அப்படி இருந்தாலும்
போட்டு எடுத்துடா.
ஆமாங்க, ஆமா, சொல்லுங்க.
நான் வரும் தர்பாரி யாரும் தெரிந்தாயா? எங்க
சொல்ற சொரக்காய் புண்ணியா பால் போடுற போட்டு மாட்டேன்.
தாத்தா.
கணக்கோலுவதாகினேன் சூரியராஜா தீரக்கோலுவதாகினேன் கணக்கோலுவதாகினேன் சூரியராஜா தீரக்கோலுவதாகினேன்.
கம்பெனி விட்டு வேற போவியான்னு போடு.
நெக்ஸ்ட் போடுவோம். அப்படியே
என்னம்மா மூசு எடுத்துட்டு ஒரே அவன் போறதுக்கு
ஏய்
ஒத்தாவா அடிக்கிறதாமா ஆம்பளை.
கேவலப்படுத்துறான்.
கம்ம போட்டு வச்சு நெக்ஸ்ட் போடி அம்மாங்காவான்.
நீனு நீனு ஆளு சேர்த்துற ஆளு ஆளு கூட்டாளி.
மகாராஜனுக்கு நாடு இல்ல, அதுக்கு பூரா காரணம் அவன்டா. போன் பண்ணி வர சொல்றதுன்னு அவன் தான்.
மகாராஜா அவன் என்னான்றான் தமிழ் பையன், அவன் இருக்கிற அழகுக்கு அவளை பார்த்துக்கிட்டே கோசம் பீர் ஆகிக்கிறான்.
சாமியா, ஏ சாமியா, சாட்டெல்லாம் பிடிச்சின்னு போயிடுச்சு சாமி. வேற எடுத்து வேற எடுத்து வேற எடுத்து வேற எடுத்து.
அட மாத்தி மாத்தி புடிச்சுனே இருங்கடா.
என்ன சும்மாவா?
அப்படி இருந்தா டெல்லி ஆகிய
ஆமா
டேய் யாரா வாடாங்க.
அஸ்தினாபுரம் 56 பேரரசர், 56 நாட்டுக்கும் பேரரசனாக இருக்கக்கூடிய தன்னுடைய
ஆமா. ஆ ஏறு ஏறு ஓ
பேரு துரை துரை துரியோதன.
துரியோதன மகாராஜருக்கு, மகாராஜருக்கு
ஏய் ஏய்
வாங்க
ராஜா ராஜா தங்கமே சக்தி ஓத ராஜா ராஜா தங்கமே சக்தி ஓத சிங்கமே.
கால் கல் எனக்கு.
ஆ மகாராஜாவே ஓ மகாராஜாவே,
ஆ மகாராஜாவே ஓ மகாராஜாவே,
ஆ மகாராஜாவே ஓ மகாராஜாவே.
ஆ மகாராஜாவே ஓ மகாராஜாவே.
மெட்ராஸ் வை.
என்ன இப்பதான் அடுப்பு மூட்டுறாங்களா அப்படிங்குதா? மகாராஜனே வருக, மாத்தாண்டனே வருக, ராஜராஜனே வருக.
ஆமா.
சொல்லுங்க.
அப்படி இருந்தாலும் ஆமா ஆமா புகழ் பின்ன பின்ன 56 நாட்டு பேரரசா பின்ன அதனால பணிவு.
வரவேற்பு. ஆமாங்க. ஆமா உண்மைதான். ஆமாமா. பேரரசர் மகாராஜர். ஆமாங்க. ஆ ஆமா.
அப்படி இருந்தாலும் அப்படி இருந்தாலும் என் அம்மா யாரு, என் அப்பா யாரு எனக்கு கேட்டியடா?
ஆ ஆ ஆ சொல்லுங்க மகாராஜா, சொல்லுங்க.
கேள்றா.
அப்படி இருந்த போதும் திருநாட்டி
ஆ
ஒற்றா
மகாராஜருக்கும்
ஆ
வயசு புடிக்கிறியா?
காந்தாரி என் அம்மா பேரு
உங்க அம்மாளுக்கா என்ன பேரு?
காந்தாரி.
என் காண்டியா இருந்தா எருமை கட்டா கூடுறது.
ஏய்
போடு போடு போடு.
போதும் போதும் போ.
போதுனாடா, சரின்றாடா.
ஏய்
அந்த தலையை கொண்டா. அப்படி இருந்தாலும் காந்தாரி அம்மாவுக்கும் நீங்க எத்தனை பேர் பிறந்தது?
ஆமாங்க. ஆ நாங்க 3 பேரு.
3 பேரு பெத்தீங்களா?
ஆ
உங்க அம்மா உயிரோட இருக்கிறாளா?
எப்ப நான் வெளியே வந்தேன்னா அப்ப எங்க அம்மா உள்ளுக்கு போயிட்டாடா.
பின்ன பின்ன நாங்க எத்தனை பேரு?
எத்தனை பேரு?
1 2 3 4 5 தம்பி.
ஆ
இல்ல 10 15 20 30 40?
அதுக்கும் கம்மி.
அதுக்கு கம்மி.
ஆ
50 60 70 80 90 இல்ல 91?
அதுக்கும் கம்மி. ஆ 99.
நான் கேவலப்படுத்துறேன் கேவலப்படுத்துறேன் கேவலப்படுத்துறேன்.
இல்ல மகாராஜா, உள்ள போட்டுற.
நாங்க என் அம்மாவோட பிறந்தது எப்படி?
ஆ ஆ எப்படி
சரியா ஒரே 100.
ஐயர் பொண்டாட்டியாவா?
ஒரே 100. ஏன்னா உங்க ஒப்பனு உங்க அம்மால அதே வேலையில இருந்துட்டாங்களா?
ஏய் டேய், ஏடா எங்க அக்காவை பத்தி பெருமையா பேச உங்க அம்மா பாத்தியா? எழுந்துரு இந்த மாதிரி காலையில என்ன?
சுமாரா உனக்கு மாதேசா மகாராஜா.
அப்படி இவள் இப்படி இருந்தாலும் எங்க அப்பனுக்கு கண்ணு இல்லாதே இம்முட்டு.
ஆ ஆ இன்னும் கண்ணுந்தா எத்தனை 100 அடிச்சுனுங்கிறானா?
பின்ன பின்ன அது அதையும் தவிர அதையும் தவிர தெரிவிக்கிறான்.
ஆகட்டுங்க. ஆ மகாராஜா. ஆ
அட தானன் தம்பி
நூறு பேரு தனி தம்பி. ஆமா.
ஐயா
குலவே கனிவாயா.
அப்படி இருந்தாலும் நாங்களும் சரியா ஒரே நொடி இல்லையா?
ஆய் ஆய் ஆகட்டுங்க. இருந்தாலும் ஆ ஆமா,
அப்படி இருந்தாலும் வந்த நோக்கம் ஏதா நமக்கு நிருபம்
நிருபம் நிருபம் நிருபம் வந்திருக்குது.
நிருபம் வந்திருக்குது.
வந்திருக்குது.
தர்மபுத்திர மகாராஜர் ஏதோ
ஆமா,
எரமபுத்திர மகாராஜா.
அழைத்திருக்கிறாரு. ஆமாங்க.
ஏய் எரமபுத்திரனா தர்மபுத்திர மகாராஜா.
இந்திரபிரஸ்தத்துல ஏதோ ஒரு கராக்குள்ள போயிடுச்சு, அதனால பேசலாம்.
எங்கிருந்து வந்துங்குது?
நிருபம் வந்திருக்குது இந்திர
ஆமா, அவரை போய் சென்று பார்க்கணும்.
ஏய், எங்கிருந்து வந்துங்குது?
பிரசவத்துல.
ஆ
இந்திரா பிரஸ்தம்.
ஆமா, இந்திர பிரஸ்தவத்துல என் சித்தாப்பா பிள்ளையாகிய
அதனால
ஆ
பாண்டவர்கள் ஏதோ ராஜசூயம் நடத்துறாங்களா,
ஆமாங்க,
போய் பார்க்கணும்.
போய் பார்க்கணும். அது பின்ன பின்ன ஆகட்டு வா.
போலாங்க. ஆமா.
வாங்க.
என் தாய் மாமனை கூட்டு தான் போனோம். பின்ன பின்ன.
எல்லாரும் சேர்ந்து தான் போனேன். சரி, வந்துங்க.
ஆமா மாமா வணக்கம், மாமா வணக்கம்.
இந்திர பட்சமா வந்துங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏடா துரியோதனா
ஆஹா.
வணக்கம் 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 வணக்கம்.
துரியோதனா, நம்ம மானங்காட்டா தருமுங்கிறா பாரு.
ஆமா மாமா, ஏன் மதிக்கல?
கொஞ்சமாவது உன்னை மிதிச்சானா? மதிக்கல.
ஆமா.
ஆளுக்கு ஆறு பையன் வந்து நமக்கு நின்று கிடக்குது. ஏய், ஏடா இவனை வந்திருக்கிறது?
ஆனால் மந்திரியாரே, எல்லாம் வந்து விட்டார்களா?
ஆ வந்துட்டாங்க.
தம்பி துரியோதனா, மாமா ஜெகி மாமா, தம்பி சிசுபாலா, எல்லாரும் வந்து விட்டீங்களா?
அண்ணா
சரி, அமருங்கள், ஆளுக்கு ஒரு சிமாதானம். அமருங்கள் அமருங்கள் அமருங்கள்.
சரிக்கல
மாமா, இதோ இந்த 56 தேசம்
உள்பாத்தியா? உள்பாத்தியா?
அப்படி இருந்தாலும் 56 நாட்டு மன்னர்கள் வந்திருக்கிறார்கள்.
ஆமா வந்து விட்டார்கள்.
அத்தனை பேர் அமர்ந்திருக்க உன் தம்பியாகிய துரியோதன உயர்ந்த சமாதானம் வச்சிருக்கிற மிக சந்தோஷம்.
ஆமா ஆமா ஆமா.
884 படித்த உன் தாத்தாவாகிய பீஷ்மர் இருக்கிறார்.
எங்க தாத்தா பீஷ்மர் உட்காந்துக்கிறார், பாரு உட்காந்துக்கிறார்.
ஆமா, அவரும் இருக்கிறார். இருந்தாலும் இந்த ராட்சசத்தை ஏற்படுத்துங்க.
அப்படியா?
ஆமா.
ஆமா.
கேள்வி தெரியாதா?
அப்படி என்றால் இந்த ராஜேஸ்வரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் ஒரு ஆளு தலைமை தாங்கணும்.
உங்க தாத்தானுடைய பீஷ்மருடைய ஆலோசனைப்படி அந்த ராட்சசத்தை ஏற்படுத்து.
அப்படியா?
பீஷ்மர்
அவரே தாத்தா, இப்போது என் தந்தையாராய பாண்டு மகாராஜனுக்கு நான் ராஜசேகம் செய்ய வேணும்.
தர்மா. ஆமா,
இப்ப அதுக்கு ஒரு ஆளை தலைமை தாங்க வைக்கணும்.
தலைமை தான்.
யாருக்கு தலைமை அக்கறை பூஜை கொடுப்பது?
அப்படியா?
இந்த
அப்படி இருந்தால் அக்கறை பூசை யாருக்கு தருவது என்றால் நம்மளுக்கு எல்லாம் உலகத்துக்கு கடவுளா இருக்கக்கூடிய இல்லையா உங்க மாமனுக்கே கொடு.
மூணாறு. ஆமா. ஓஹோ, அப்படியா? என் மாமா இதுவரை எங்களை கண்ணிமை போல காத்து வருகிறார்.
ஆமா கொடு.
அவருக்கே அக்கறை தாமதம் தரலாம் இல்லையா? அப்படி ஆகட்டும் தாத்தா, உட்காரு உட்காரு.
ஆகட்டும்.
போயிலையா பக்கம் கட்டு எனக்கு வேணும்.
இல்ல சாந்த சுந்தரி
கடவுளே, வாடா டேய் துரியோதனா, உங்க செத்தா போட்டு புடிங்க.
மாமா. ஆ
உனக்காக அக்கறை தாமரம் கொடுத்துங்களாதா?
ஆ ஆ
ஆனா கொடுக்காம போயும் போயும் இந்த கொள்ள கிருஷ்ணங்கிறான் பாரு, கொள்ள கிருஷ்ணன் இந்த இடையா
ஆமா. ஆமா
யாராவா?
மடையா மாடு அடி பேசுவான்.
ஆமா ஆ ஆ
இவனுக்கு கொடுக்குறான் பாரு. டேய் மெதிக்கிறா
ஏய், நீ சொன்ன ரெண்டு பேரு என்ன கிருஷ்ணா?
ஆமா.
கொள்ள கிருஷ்ணன்.
எங்க அப்பா பேரு குள்ளன், எங்க தம்பி பேரு கிருஷ்ணன்.
ஆஹா
அதே அதே சொல்றது நான்.
மாமா மாமா, இது தாத்தாவை 886 வருது பீஷ்மர் சொல்லியிருக்கிறார்.
ஆமா
உலகத்திலேயே முதல் கடவுளை இருக்கக்கூடிய ஸ்ரீமந்த நாராயணுக்கு அக்கறை தாமலம் கொடுன்னு சொல்லியிருக்கிறார்.
ஆமா, சரி,
இப்போது நான் அக்கறை தாமலம் தருகிறேன். இந்த பூஜைக்கு நீ தான் ஏற்பாடு செய்ய வேண்டும்.
ஆகட்டும் ஆகட்டும்.
ஐயா தாம்பரம் தந்தேனே பூஜைகள் செய்ய நான் தாம்பரம் தந்தேனே.
ஏய் ஏய்
ஏய்,
ஐயா தாம்பரம் தந்தேனே சந்தோஷமாகவே, தாம்பரம் தந்தேனே சந்தோஷமாகவே.
ராதா ரமண கோவிந்தா. கை கை தட்டு கை தட்டு.
மாமா, என் தந்தையாராய பாண்டு மகாராஜன் சொர்க்கமடைய வேண்டும்.
தர்மா, இங்கு அமர்ந்திருக்கிற குரு பெரியோர்கள் அனைத்து பேர்களுக்கு ஒரு தலைமை வேணும்.
ஆமா, தலைமை வேண்டும்.
இந்த ராஜசூயகத்துக்கு இந்த தலைமையை எனக்கு கொடுத்திருக்கிற இருந்த 56 நாட்டு மன்னருக்கும் சரி, உன் குரு பெரியவர்களுக்கும் சரி, அனைத்து பேர்களுக்கும் சரியா இருந்தால்
ஆமா ஆமா ஆமா. ஆமா ஆமா.
பாப்பா
அதை நானும் ஒப்பிக்கொள்கிறேன்.
எப்படி என்றால், இப்போ என் தந்தையார் பாண்டு மகாராஜனுக்கு மட்டுமல்ல, இந்த தினத்திலே இந்த நாடு கொடுத்திருக்கிறார்கள்.
பாப்பா சரி, இல்ல யாராவது
யாருக்காக? நம்ம கோவிந்த கவுண்டருக்காக.
கோவிந்த கவுண்டர்.
இன்னும் லட்சுமி அம்மாள் அவர்களும் சேர்ந்து அவனுக்கு சொர்க்கம் வேண்டும்.
ஆமா, சரி.
தாமலம் தருகிறேன்.
ஏய் ஏய், இப்பேற்பட்ட யாரு கூட இந்த சபையில் உள்ள விந்தசை மன்னர்களே,
இது ஒரு சரிதானா?
இந்த சபையில் உள்ள இருலோக மன்னர்களே,
இது ஒரு
தரமஞ்சையும் யகம முறைதானோ,
இது ஒரு
தரமஞ்சையும் யகம முறைதானோ,
மன்னரை விட்டு விலகி இது
இது என்ன சரிதானோ, தரமஞ்சையும் யகம முறைதானோ.
இந்த சபையில் உள்ள விந்தசேர் மன்னர்களே, அவனி 55 நாட்டு அரசர்கள் சூழ்ந்திருக்கிறார்கள்.
அப்பா
ஆமாம்.
இந்த சூழ்ந்திருக்கிற சபைதனில என்னுடைய நண்பன் பேரரசன் துரியோதனன் இருக்கிறான்.
அப்பாப்பா கொடுத்துருக்கணும்
அவனுக்கு
ஆமா
கொடுத்துருக்கணும்
கொடுத்துருங்களா?
ஆமா ஆமா
கொடுத்துருக்கணும்.
ஏன் மகாராஜா, உங்க நண்பங்கிறார்
ஆமா.
ஏன் ஜகினிக்கு
பாரு, அவருக்கு பேரரசனை விட உடம்புக்கே கொடுத்துருக்கணும்.
எனக்கு வேணாம்ப்பா.
பேரரசன் கம்பீரமா இருக்கிறார் பாரு.
ஆமா ஆமா, நண்பா கொடுத்துருக்கணும்.
என்னுடைய நண்பன் துரியோதனுக்கு கொடுத்துருங்களா? அவர் பக்கமா இருக்கிறார் பாரு.
கொடுத்து கொடுத்தாத
மாமா மாமனுக்கு கொடுத்துருங்களா?
கொடுத்துருங்களா ஜெகனி மாமனுக்கு?
அவருக்கு மாமன் எனக்கு மாமன் தான்.
மாமன் தான்.
அங்க அந்த பக்கம் யார் இருக்கிறாங்க? அவனே 55 நாட்டு ஆசுங்கிறாங்க.
ஆமா, போயும் போயும்
இந்த இடியனு கொடுத்துருக்குறாங்க. இது போயும் போய் இடியனு கொடுக்கலாமா? இந்த கொடுத்தவன் எப்படி, கொடுக்க சொன்னவன் எப்படி?
கொடுக்கலாமா? கொடுக்க சொன்னது எப்ப ஏற்படும்?
கங்கைக்கு தான் பிறந்தார், கல்யாணத்தை தான் மறந்தார்.
கங்கைக்கு தான் பிறந்தார்,
கங்கைக்கு தான் பிறந்தான், கல்யாணத்தை மறந்தான்.
கங்கை தானே பெண்
அருமையான குரு வார்த்தையை தள்ளி
சொன்னார்.
இது கொடுக்க சொன்னா பாரு.
ஆமா.
கங்கைக்கு தான் பிறந்தான், கல்யாணத்தை
பிறந்தவன்
நீர் தண்ணி
மறந்தான்.
மறந்தவன்.
ஊத்துனா போய் அங்க யாருமே காணோம்.
எப்படி வலி உள்ள மன்னர் எப்படி குருநாதரை ஓட ஓட அடித்தான்.
எப்படி அடிச்சுவான் குருநாதர்.
அருமையான ஒரு வார்த்தையை தள்ளி அவன் என்ன செய்தால் சமர் துள்ளி சமர் செஞ்சான்.
துள்ளி ஆமா செஞ்சான்.
குருநாதர் சண்டை செஞ்சான். இவன் தான் இப்பேற்பட்ட ஆளுண்டா. அது கொடுத்தான் பாரு.
ஆளுங்க கொடுத்தானே எவன் எவன் எப்ப
அவன் எப்பேற்பட்ட யாரு? தந்தை இருக்க வேறு தாய் ஒருவன்
தேங்காய்
தந்த தருமன் அர்ஜுனன் இவன் மூலம் அறியாதோ தந்த தருமன்
ரெண்டு வண்டி
தந்த தருமானாதிலே
அந்த கெழுத்து பையன் பேச்சை கேட்டு இவன் கொடுத்தான் பாரு.
கேட்டு கொடுத்தானே இருக்க சேர்ந்து 5 பேருக்கு 5 புள்ள கேறான் வச்சுக்கின்னு தருமு தருமு.
தந்தை இருக்க தாய் ஒருவனை சேர்ந்து 5 பேருக்கு 5 பேருக்கு அவங்க அப்ப உயிராடி இருக்கிறான். ஒப்பனை வச்சுக்கின்னு கண்டவனுக்கு பிறந்த இந்த பசங்க தருமன் தர்மதான் கொடுத்தான்னா இவன் எப்பேற்பட்ட ஆளு?
வாங்கினானே வாங்கினானே வாங்கினானே.
வாங்கினான் அவன் எப்படி?
ஆமா,
எப்பேற்பட்ட ஆளு?
எப்பேற்பட்டவன்?
கொடுக்க
ஆமா
அரக்காரை கொல்ல மேவினார் இலங்கை
அந்த தட்டு
அரக்காரை கொல்ல மேவினார் இலங்கை வெண்ணில் அகமன் கட்டி பெரிய தாக்கினார்.
இது போல
இது வாங்கினா பாரு.
ஏ பெரிய பையன் சொல்றா.
இந்த புள்ள குதி குறும்பா
ஏய்,
குறும்ப குறும்ப
தொல்லை இங்க வந்து
மோன பெரிய பையன் தான் சொல்றா.
கொல்ல என் பேர் தொல்ல, நண்பனுக்கு தொல்ல.
எங்களுக்கு குடக்கு குடக்கு போன பல்ல ஏய் இங்க வாங்கினா பாரு.
இவன் வந்து நிக்கிறது கொல்ல, இவன் வந்து நிக்கிறது கொல்ல.
இவன் எப்படி அறக்கரை கொள்ள மேவினா
பொம்னாடிகளா சொல்லுமா? எல்லாரும் பொம்னாடிகளா வாங்க.
ராமனாய் அறக்கரை கொள்ள மேவினா இலங்கை தன்னை தாக்கினான். ஒருத்தனிடம் சென்ற பொய்யார சீதை அந்த ராவணேஸ்வரர் சிறையெடுத்து போயிட்டான் பாரு.
சீதா. ஆமா.
அந்த சீதையை அசோகவனத்தில் வச்சு போய் அங்க ரொம்ப நாள் இருந்தா அவனை கூட்டு வந்து குடித்தான
ஆ ஆ ஆ
இவன் போய் வாங்க
யாராவா?
இப்படி கோவிக்கலாகுமா சிசுபாலா தம்பி, இப்படி கோவிக்கலாகுமா?
ஆமாடா தம்பி, ஆமா.
இப்படி கோபிக்காலாகுமா?
தம்பி சிசுபாலா,
பொம்பளைங்கெல்லாம் போங்கம்மா.
யாருக்கு யாரா தம்பி? மாமாவோட.
எழுந்து எழுந்து போங்க நீங்களும்.
ஆமா ஆமா ஆமா.
ஏங்க மணி இருந்தாக்களை கூப்பிடுப்பா.
சரி சரி.
நீ நானும் மாமச்சான். என்னடா கம்மல்
எப்படா அண்ணன் தம்பி மாமா சார்ந்த போய் அண்ணன் தம்பி எப்படி?
ஏய், எனக்கு நிச்சயம் பண்ண லுக் பண்ணி ஏமாத்தி கேன பொண்ணு
அப்படி கேட்கற, அப்படி கேட்கற, அப்படி கேட்கறப்பா.
நான் தம்பின்றான் உக்கார
யாரு கேட்கறா தம்பி?
யாராவது தம்பி நீ எப்படி பண்றா?
சரி சரி. டேய் சிசுபாலா,
ஏய், ஏய்,
நீங்க போய் சட்டியா இருக்குது.
எப்படி தம்பி?
ஏய், அவரை எடுத்துக்கிட்டு புடிக்கிட்டு அடிக்கிட்டு வாய போய் எடுப்பா சிக்கல் ஆயிக்குவான்.
என்ன இல்லையா?
எங்க
ஏய், சிங்கிள்
இல்ல, எடுத்துக்கிட்டு புடிக்கிட்டு அடிக்கிட்டு வாய புடிக்கிட்டு
ஏய், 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 யாரா, ஏய், ஏய், யாரா?
அவனும் போட்டு.
என்னடா, என்னடா, இப்படியே பாய்
என்னுடைய தாய் சொல்லியிருக்கிறார் என்னிடத்துல.
மோதிரம் போடுங்க.
நான் சொல்லிக்கிறேன்.
அதாவது உன்னுடைய தம்பியாகிய சிசுபாலன் 108
இந்தா, எல்லாரும் போட்டுக்காங்க. நீ போய் உங்க வேலையை பாரு வெளியில.
இந்த கொடுத்து ஐயா விரல கொடுத்தா வேற வழக்கையில் போட்டு
தவறு செய்தாலும் பொறுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். 101. சரி, இருந்தாலும்
இந்தாங்க, இன்னும் யாருக்கான போடலாம் போடுங்க.
மன்னிக்கணும். ஆமா, உன் தவறு முடிந்தது 100.
ஏய், எங்கிரியாவா பொறுப்படா எங்கிரி.
குருமா மாடு மேய்க்கிறவன் எல்லாம் ஒண்ணுதான்.
ஆ? புரியாது மேய்க்கிறா?
100 எல்லாம் போட்டுட்டான்.
அந்த தம்பியாங்களுக்கு கொடுங்க.
என்னடா இவன் சந்திக்கிற இவனை உன்னால முடிஞ்ச என்னை ஜெயிச்சுட்டு அந்த பக்கம் போடா.
அப்படி இருந்த 3 நாள் அப்படி இருந்தாலும் எடுத்த சக்கரத்தை அறுத்த உச்சிரமே.
என்னடா இது? நல்லா
எங்கெங்க கிழிச்சுன்னு கிடக்குறது?
டேய், மத்த நேரம் ஒழுங்குன்னு போகலாம்.
அண்ணா கோவிந்தா, இதோ அந்த சிசுபாலனுடைய சிரத்தை கொய்வதற்காகப்பட்ட சக்கரமாகப்பட்டது.
தம்பி கொஞ்சம் வரல தம்பி, தம்பி.
அந்த சக்கரத்திலே துரும்பாக இருந்து உதிரமாகப்பட்டது ஆறோடு போகிறது அண்ணா.
உண்மையான முந்தானி இது வரல ஆட்டாடி இன்னைக்கு நம்ம உண்மையான முந்தானி.
அந்த உதிரத்தை கண்டவுடனே தங்கையாக விளங்கக்கூடிய பாஞ்சாலி என்ன செய்து, இதோ என்னுடைய முந்தானை சேலையை
சரி
நெருப்படி கொடுங்க.
பிடித்து இந்த உதிரம் போகாமல் படிக்கு இதே கட்டிவிட்டேன் அண்ணா.
ஆ சரி சரி,
இங்க பாரு, இல்லையா
கண்டிப்பா அது இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட்.
இன்னைக்கு இந்த உதிரமாக்கப்பட்டது இந்த பூமியில படாம இருக்கணும்னு சொல்லி உன் முந்தானை கிழித்து கட்டிருக்கிறேன். இதே முந்தானை ஒரு நாள்
உன் கையை கட்டி எனக்கு ஒரு வீணா கீழே போடு.
அப்படி இருந்தாலும் இது ஒரு நாளைக்கு உனக்கு உதவும். ஆகட்டும் தங்க.
மாமா, என்ன மாமா ஆச்சரியம்?
பத்தை கடியவா
மாமா, இந்த சிசுபாலனுடைய சக்கரத்தை அவன் சிறுச மருந்து அவன் உயிராகப்பட்டது ஜோதியாக வந்து உன் காலடியில் விழுகிறது.
ஆமா.
என்ன மாமா ஆச்சரியம்?
தர்மா, சிசுபாலனுடைய சடலமாகப்பட்டது கீழே விழுந்த உடனே அங்கிருந்து ஒரு ஜோதி வந்து என் பாதத்தில் விழுகிறது.
ஆமா, உன் பாதத்தில் அடைக்கலமாயிருக்கிறது.
ஆமா, அப்படி இருந்தாலும் தர்மா, இந்த சிசுபாலனாகப்பட்டவன் கிரிதா திரிதா துவாபர யுகம்.
ஆமா ஆமா,
அப்படி கிரிதா யுகத்தில் இரண்டு, அதாவது ஜெய்வஜனாக இருந்தார்கள்.
இருந்தார்கள்.
அப்படி ஜனகதிபனுடைய சாபத்தை பெற்று என்னிடத்து அசுர குலத்திலே பிறக்க ஆரம்பிச்சார்கள்.
ஆமா,
அப்படி அசுர குலத்தில் எங்க பிறந்தார்கள்?
எங்கே?
இரணியன் இரணியாட்சியன் பிறந்தார்கள்.
ஆமா ஆஹா,
முதல் முதலாக. இரண்டாவதாக பிறந்தது ராவணன் கும்பகர்ணன்.
கும்பகர்ணன்.
இந்த துவாபர யுகத்தில் தந்துவர்தன் என்று சொல்லப்பட்ட கம்சபூபாலன் இந்த சிசுபாலன்.
ஆமா, சரி, சிசுபாலன்.
உண்மைதான்.
ஆமா,
இப்படி இருவரும் இந்த பிறவியில் துவாபர யுகத்தில் பிறந்து 3 யுகத்தை முடித்து மூன்றாவது யுகத்தை என் பாதத்தை காண்கிறார்.
பிறந்து முடித்து அப்படியா?
ஆமா, வேற என்றும் கிடையாது.
வேறொன்றும் இல்லையா? சரி மாமா, யாகத்தை துவங்கலாம் மாமா.
வந்து போயிடுது, வந்து போயிடுது.
சரியாகட்டும்.
ஆகட்டும்.
மருமகனே துரியோதனா, நாம எதிராக பேசிருந்தா கழுத்துக்கு வந்துருக்கு கத்தி.
ஆமா ஆமா
நீ தப்பிச்சதே போதும்.
எப்பா கூப்பிட்டு கொலை பண்றாங்க.
ஆமா.
வா, உனக்கு என்ன வேலை கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம் இரு.
ஆஹா
கொடுத்துருங்க வேலை.
தர்மா, இருந்தாலும் இந்த தர்மத்தை செய்வதற்கு கர்ணனுக்கே சார் என்று சொல்வார்கள்.
மாமா. ஆமா, கர்ணன்.
கொடுக்க பிறந்தவன் கர்ணன். அந்த அள்ளி கொடுத்தாலும் கர்ணன் வாரி வாரி கொடுத்திருந்தாலும் இந்த வஸ்து அந்த ராஜகத்து களஞ்சியத்துக்குள்ள இருக்கக்கூடிய பொன்பொருள், ராமலட்சுமணன் என்ற களஞ்சியத்துல ஏராளமான பொன்பொருள் இருக்குது.
ஆமா, ஆமா, உண்மைதான்.
இதை துரியோதனன் கையில கொடுத்தால் துரியோதனன் தானத்தை செய்யட்டும்.
அப்படியா?
ஏன் அவன் ஏன் ஆமா ஆமா அவன் ஏன் செய்யணும்னா இந்த தானத்தை ஏன் அவன் கையில் கொடுக்கணும்?
ஏன்னா அவ்வளோ நம்மளுக்கு பங்காளி. நான் பூஜையை பார்க்கிறேன், வந்த ஜனத்துக்கு அன்னதானம் பொன்பொருளை கொடுக்கிறோம். இதுக்கு தனரேக படைத்தவன்
துரியோதனன் தனரேக உள்ளவன். இந்த கரத்துல எந்த பொருள் மேல வைத்தாலும் அது வளரும்.
வளர்ந்தே இருக்கும்.
அது அவனுக்கும் தெரியாது.
ஆஹா,
அதனால இந்த தர்மத்தை செய்வதற்கு துரியோதனன் கையில் கொடுக்கணும்.
ஓம் சுக்லாபரதம் சசிவர்ணம் சதுர்புஜம்
அப்படியா? சரி
மருமகனே துரியோதனா, ஏதோ உனக்கு வேலை கொடுக்குறாங்க.
புஷ்பாவரம் தயானமாம் விக்னேஸ்வரமாம் ஓம் ராமாயணமாம் ஓம் கேசாயனமாம் ஏது
என்ன வேலைன்னு கேளு, நான் சொல்றேன்.
தம்பி துரியோதனா, இதோ நான் தந்தைக்காக பூஜை செய்து கொண்டிருக்கிறேன்.
விஷ்டாயனமாம் ஓம் நித்யாயனமாம் விஷ்டாயனமாம் சுபுஜாயனமாம் சுபுஜ நமஸ்தேயனமாம் ராமாயணமாம் பூஜாயனமாம் விஜயனமாம் பூஜாயனமாம் சாயனமாம் சாயனமாம் விஷ்டாயனமாம் எஸ் விஷ்டாயனமாம்
வந்த ஜனத்துக்கெல்லாம் நீங்க பொன்பொருளை வாரி வாரி கொடுக்க வேண்டும். ஆகட்டும், உனக்கு ஒரு வேலையானா உனக்கு சித்தாங்க தானே, நீயே செய்.
மருமகனே துரியோதனா, இத வாரி கொடுத்தா இந்த கீரை உனக்கு பத்தக்கூடாது.
விஜயாயனமாம் பூஜாயனமாம் சுராயனமாம் யாஸ் விஷ்டாயனமாம்
சரி,
வாரி வாரி கொடுத்து இல்லைன்னு சொன்னா இந்த யாகம் எங்க போயிரும்?
சுராயனமாம்
ஆமா,
எப்படியா இருந்ததோ?
விஷ்டாயனமாம் குருவிஷ்டாயனமாம் யாசாயனமாம் யாவிஷ்டாயனமாம் வீராயனமாம் பூஜாயனமாம்
அதனால நீ போற வாரி வாரி கொடுத்து காலி பண்ணு. மறுபடியும் மானம் கெடுத்தோம்.
சரி, ஆகட்டும்.
சுராயனமாம். பிரபுஜாய நம, யஹாய நம, எஸ் கிருஷ்ணாய நம, எஸ் கிருஷ்ணாய நம, நமாய நம, நமகிருஷ்ணாய நம, நமஷ்டாய நம, புருஜாய நம, விபூஜாய நம, ஓஹாய நம, ஓ
இப்போ முதல் முதலாக அப்பனுக்கு காரியம் செஞ்ச தாய் மாமனார் நாங்க தான் வேட்டி போடணும். இதுக்கு முன்னாடி மற்றவங்க எல்லாம் போட்டுட்டோம். இருந்தாலும் முதல் வேட்டி அப்பனுக்கு நாங்க தான்
கொடுத்துட்றேன்.
நமகிருஷ்ணாய நம, ஓம்
போடணும்.
காசு கொடுத்து எடுத்து வந்தியா?
ஹாய நம,
அப்படின்னா
தெரியும் எனக்கு.
ஓம் ஹாய நம,
நாங்க எடுத்து வந்தோம்னா எங்க பங்காளி வீட்டார் எடுத்து வந்தானே, எல்லாம் ஒண்ணுதானே.
ஓம் ஹாய நம, நமகிருஷ்ணாய நம, பிரியாய நம, விபூஜாய நம, கிருஷ்ணாய நம, ஹாய நம, கிருஷ்ணாய நம, விஷ்ணு நம, ஓம் லக்ஷ்மாய நம, லக்ஷ்மி நம, லட்சுமி ரஹாய நம, ஆய நம, கிருஷ்ணாய நம, ஓம் பிரகதாய நம, ஓம் சுபாய நம, ஓம் விஜயாய நம, ஓம் பூஜனாமுக்தாய நம, ஓம் சத்யாய நம, சத்யகிரியாய நம, வீர்பூஜாய
நீட்டு ரைட். துண்டேங்க எங்க போலாம்?
ஏய் எல்லாம் எல்லாம் எழுப்பிடுவாங்க.
நம, கிருஷ்ணாய நம, முருகாய நம, நமகிரியாய நம, ஓம் ஹாய நம,
என்ன பண்ணுவாங்க? தூங்குறாங்களா எல்லாம்? போய் எழுப்பிடுவோம் எல்லாம்.
சரி, இது என்ன
பிரம்மாய நம,
தூங்குவாங்க தெரியாது.
ஆளுக்கு ஒரு தானம் கொடுங்க.
பிரம்மஷ்டாய நம, தேவகிருஷ்ணாய நம, கிருஷ்ணாய நம,
இவங்க
முடிச்சு பண்ண
ஓம் தாய நம, பிரபுஜாய நம, பிரபுஜாமுக்தாய நம, ஓம் நமாய நம, நமகிருஷ்ணாய நம, யசாய நம, யச புருஷாய நம, ஓம் ஹாய நம, நமாய நம, நம பூஜாய நம, நம சித்தாய நம, வையாய நம, விபூஜாய நம, ஹோஹாய நம, அமகிருஷ்ணாய நம, ஆஹாய நம, கிருஷ்ணாய நம, விஷ்ணுபூஜாய நம, கிருஷ்ணாய நம, பிரபுஜாய நம, பிரபுஜாமுக்தாய நம, நமாய நம, நம பார்வதியாய நம, பார்வதிஷ்டாய நம, ஓம் ஹாய நம, யவைஷாய நம, ரஜாய நம, ரசபூஜாய நம, கிருஷ்ணாய நம, பிரபுஜாய நம, பிரபுஜாமுக்தாய நம, ஓம் நமாய நம, நமகிருஷ்ணாய நம, ஏதாய நம, ஏதரஹஸ்தாய நம, நமாய நம, கிருஷ்ணாய நம, பிரபுஜாய நம, திருஜலமுக்தாய நம, நமாய நம, அபாஹிதாய நம, கிருஷ்ணாய நம,
இவங்களுக்கு.
ஏய் எல்லாரும் வாங்கல வாங்குங்க.
விஜயாய நம, விபூஜாய நம, ஓம் மகாய நம, நமாய நம. கருமணி என்ன பேரு? ஓம் காளியப்ப நமஸ்காய நம, நமக்கு.